Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரதமர் மோடி ஓய்வு பெறவிருப்பதாக அவ்வப்போது தகவல் வெளியானாலும் பாஜக அதனை மறுத்து வருகிறது. தற்போது அவருக்கு எழுபத்து நான்கு வயதாகிறது. எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெறக்கூடும் என இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளின் போதே பேசப்பட்டது. ஒருவேளை மோடி ஓய்வு பெற்றால் அவருக்கடுத்து மத்திய அமைச்சர் Amitshah அந்த இடத்திற்கு வருவார் என்கின்றனர் பாஜகவினர். இந்நிலையில் Amitshahnவை தனது அரசியல் ஓய்வு குறித்து பொதுவெளியில் பேசியிருக்கிறார். பாஜக மகளிர் அணியினர் மற்றும் கூட்டுறவுத்துறையைச் சேர்ந்த பெண்கள் முன்னிலையில் இது பற்றி பேசினார். அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றதும் வேதம், உபன்யாசம் மற்றும் இயற்கை விவசாயத்தில் எனது நேரத்தை செலவிட முடிவு செய்துள்ளேன். ரசாயன உரங்களை பயன்படுத்தி விளைவிக்கப்படும் கோதுமையால் புற்றுநோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு, தைராய்டு போன்ற பிரச்சனைகள் வருகிறது. ரசாயன உரங்கள் கலக்காத உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நாம் மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. இயற்கை விவசாயம் நோய்களை கட்டுப்படுத்துவதோடு மகசூலையும் அதிகரிக்கிறது. நானும் எனது தோட்டத்தில் இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் ஒன்றரை மடங்கு அதிகமாக மகசூல் கிடைக்கிறது. இயற்கை விவசாயத்தில் அதிகப்படியான சுற்றுச்சூழல் நன்மைகள் இருக்கிறது. அதிக மழை பெய்யும் போது பொதுவாக பண்ணையிலிருந்து தண்ணீர் வெளியேறும். ஆனால் இயற்கை விவசாயத்தில் ஒரு துளி கூட தண்ணீர் வெளியேறாது, அது மண்ணுக்குள் சென்றுவிடும். ஏனென்றால் இயற்கை விவசாயம் நீர்பிடிப்பு பாதைகளை உருவாக்க அனுமதிக்கிறது. அதிகப்படியான உரங்களை பயன்படுத்துவது அந்த நீர்பிடிப்பு பாதைகளை அழித்துவிட்டது. விவசாயத்தில் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. மண்புழுக்கள் இயற்கை உரங்களை உற்பத்தி செய்கின்றன. ஆனால் செயற்கை உரங்கள் அவற்றை கொன்றுவிட்டன என Amitshah பேசினார்.
मैंने तो तय किया है कि मैं जब भी रिटायर्ड हो जाऊंगा, मैं मेरे बाकी का जीवन वेद, Upanishads और प्राकृतिक खेती के लिए खर्च करूंगा। ये प्राकृतिक खेती ये इस प्रकार का एक वैज्ञानिक प्रयोग है जो कई प्रकार के फायदे देता है।